Hey guys, welcome to my channel. Yes, முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஹோம் யூஸ்ட் ஆன்லி, வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த டொயோட்டா HiAce Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. அவங்க சொன்ன ப்ரைஸ் அடிக்கிற மாதிரி ப்ரைஸ் எல்லாம் சொல்லல, அந்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி எடுக்கலாம்ன்ற தைரியத்தில் அந்த ப்ரைஸ் பரவாயில்லைன்னு சொல்கிறேன். இந்த வேன் எங்கே நிற்கிது, எத்தனை ஆண்டு வந்து எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, வீடியோ லாஸ்ட்டில் வழக்கம் போலவே சொல்கிறது தான். வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனுடைய ப்ரைஸ் சொல்லுவேன், லீசிங் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோக்கு மறுக்கா லைக் பண்ணிட்டு இந்த வேனை பெரிய வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேன் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது ஒரு ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள், வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிற ஒரு வேன். கரெக்டான இதோட மாடல் பார்த்தீங்க சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three, L H நூற்றி பதிமூணு தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் டோர் பார்த்தீங்க சொன்னால் நாலு டோர் வசதிகள் இருக்குது. ஐம்பத்தி நாலு டேஷ் என்று சொல்லியும் சொல்லுவாங்க. அந்த இருநூற்றி ஐம்பத்தொன்று, இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அந்த வகையில் இது ஐம்பத்தி நாலு டேஷ் என்றும் இந்த வாகனத்துக்கு ஒரு பேர் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். எலோவில் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை வாகனத்தில். பாடி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தான் இருக்குது பாடி எல்லாமே. அதோட உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ளே இருக்குது. எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு nineteen ninety three first registration செய்யப்பட்டது. ஓகே, இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இலங்கையில் மாத்தறை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க சொன்னால் நேராக போய் வாகனத்தை பார்க்கலாம், ப்ரைஸ் சொன்னால் பிறகு. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு எவ்வளவு உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறாங்க, இதை விற்பனை செய்கிறவங்க எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. பிஸ்னஸை பொறுத்தவரையும் அப்படித்தானே, ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, நீங்கள் வாகனத்தை பார்த்து குறைகள் இருந்து சொன்னால் அதை குறைச்சி நீங்கள் கேட்கலாம். இந்த வாகனத்துக்கு இதை விற்பனை செய்யிருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty five lakhs fifty thousand இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. எல்லாத்துலேயும் நான் எல்லா வீடியோவுமே சொல்கிறதா ஒன்று தான், சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் ஆயிரங்கள் லட்சங்கள் குறைச்சி தரலாம். அது நீங்கள் போய் பார்த்து அதில் நீங்கள் போய் பார்த்து கதைக்கிற உங்களோட திறமையை பொறுத்து ப்ரைஸ் குறையும். இதுக்கு லீசிங் போடலாமான்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்டே கேளுங்க.
வாகனம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்கும்போது லீசிங் எல்லாம் நீங்கள் என்ன மாதிரி போடலாம், எவ்வளோ மாதத்துக்கு எவ்வளோ வருஷத்துக்கு போடலாம்னு சொல்லிடலாம். நீங்கள் அவங்களோட கதைக்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அறுபத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதுனாயிரம். உங்கள்கிட்டையும் இப்படி வாகனங்கள் விற்பனை இருக்குது அல்ல விற்பனை செய்கிற கடை இருக்குது நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக்கில் போட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். உங்களோட வாகனங்களை என்னுடைய டிக்டாக் சேனல் மற்றும் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப்பில் போட்டு உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். விற்பனை செய்கிறவங்க டிரெக்டாகவே நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணி கதைச்சு அதுக்கான ப்ரொமோஷன் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.